எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல utpannaekadasi விரதம் அனுஷ்டிக்கும் முறை பற்றியும் இது தோன்றிய வரலாறு பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். விரதங்களில் மிகவும் உயர்வான விரதம் ekadashi விரதம். பெருமாள் பக்தர்களால் கடைபிடிக்கப்படும் மிக முக்கியமான விரதம் இது. ekadashi விரதம் இருப்பவர்களின் பாவங்கள் அனைத்தும் முழுமையாக விலகும், மோட்சம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. ekadashi விரதம் தொடர்ச்சியாக இருக்கிறவங்களுக்கு பெருமாளின் அருள் எப்பொழுதும் நிறைவாகவே இருக்கும். கார்த்திகை மாத தேய்பிறையில் வரும் utpannaekadasi வருடத்தில் வரும் ஏகாதசிகளில் முக்கியமான ஏகாதசியாக பார்க்கப்படுது. இந்த ஏகாதசியில் பெருமாளுக்கு விருப்பமான பொருட்களை வைத்து வழிபாடு செய்தாலே நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் முழுமையாக நிறைவேறும் என்பதும் நம்பிக்கை. வருடத்தில் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் இருந்தாலும் ஒரு சில மாதங்களில் வரும் ஏகாதசிகள் மிக முக்கியமானதாக சொல்லப்படும். இந்த ekadashi நாட்களில் விரதமிருந்து வழிபாடு செய்தால் அளவில்லாத நல்ல பலன்களை நிச்சயமாக பெற முடியும். அப்படி பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷமான வாழ்க்கையை தரும் ekadashi தான் கார்த்திகை மாத தேய்பிறையில் வரும் utpannaekadasi. ekadashi மாதா அவதரித்த தினம், அதாவது ekadashi விரதம் ஆரம்பித்த நாள் இதுதாங்கிறதுனால இந்த ekadashi விரதம் தனி சிறப்பானதாக பார்க்கப்படுது. புராண கதைகளின்படி சத்திய யுகத்தில் முரா என்ற அசுரன் இந்திரனை தோற்கடித்து இந்திரலோகத்தை கைப்பற்றினானாம். இவனிடம் இருந்து இந்திரலோகத்தை மீட்க ஈசனிடம் சென்று முறையிட்டாராம் இந்திர பகவான். ஆனா ஈசனோ விஷ்ணுவிடம் சென்று கேள் என்று சொன்னாராம். இந்திரனின் கோரிக்கையை ஏற்று பத்து ஆண்டுகள் முரா உடன் போரிட்ட மகாவிஷ்ணு போருக்கு இடையில் ஏற்பட்ட களைப்பு தீர ஹேமாவதி என்ற குகையில் சென்று ஓய்வெடுத்தாராம். தூக்கத்தில் இருந்த மகாவிஷ்ணுவை முரா கொல்ல முயன்ற பொழுது அவருடைய உடலில் இருந்து வெளிப்பட்ட அழகிய பெண் முராவை கொன்று மகாவிஷ்ணுவின் உடலை காத்தாளாம். அவளுக்கு ekadashi என்று பெயர் வைத்து என்னை காத்த உன்னை இன்று முதல் மக்கள் அனைவரும் வழிபாடு செய்வாங்க என்று அருளாசியை வரமாக கொடுத்தாராம் பெருமாள். பெருமாளையே காத்த ekadashi மாதா அவதரித்த இந்த நாளில் விரதமிருந்து நாம வழிபட்டா நாம தெரிஞ்சும் தெரியாமலும் கடந்த காலத்தில் செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்பட்டு நன்மைகள் நடக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கு. ekadashi விரதம் ஆரம்பிக்கிறவங்க இந்த ஏகாதசியில் ஆரம்பித்து ekadashi விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கலாம். அதிகாலையில் எழுந்து நீராடி துளசியால் பெருமாளை அர்ச்சித்து விரதமிருந்து வழிபட்டு மாலையில் விரதத்தை நிறைவும் செய்யலாம். இந்த நாளில் ekadashi கதையை கேட்பதும் சொல்வதும் புண்ணிய பலனை நிச்சயமாக தரும். utpannaekadasi என்பது சந்தோஷம், செல்வ வளம், மோட்சத்தை தரும் உன்னதமான விரத நாள். எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான நாள் இதுங்கிறதுனால இந்த நாளில் பெருமாளுக்கு விருப்பமான சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்து வழிபாடு செய்தாலே பெருமாளின் அருளும் சந்தோஷமான வாழ்க்கையும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதோடு நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். இந்த குறிப்பிட்ட பொருட்கள் பொருளாதார முன்னேற்றத்தையும் சந்தோஷமான குடும்பத்தையும் கொடுக்கக்கூடியது. இந்த ஆண்டு utpannaekadasi நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வருது. அன்று காலை மூன்று பதினெட்டுக்கு ஆரம்பித்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஐந்து இருபத்தி மூன்று வரை திதி நீடிக்குது. பெருமாளுக்கு படைக்க வேண்டியவை: மஞ்சள். பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான நிறம் இது. அதனால இந்த நாளில் மஞ்சள் நிற பொருட்களை பெருமாளுக்கு வைத்து வழிபாடு செய்வது நல்லது. குறிப்பாக வாழைப்பழம், மஞ்சள் நிற இனிப்புகளை நைவேத்தியமாக வைக்கலாம். பெருமாளுக்கு பஞ்சாமிர்தம் வைத்து வழிபாடு செய்வதும் நல்லது. பெருமாளின் அருளால் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற வேணும்னு நினைக்கிறவங்க, வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறவங்க, பொருளாதார முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் பெருக வேணும்னு நினைக்கிறவங்க பஞ்சாமிர்தம் வைத்து வழிபாடு செய்வது இந்த நாளுக்கு சிறப்புக்குரிய விஷயம். utpannaekadasi விரதம் அன்று மறக்காம பெருமாளுக்கு துளசி இலைகளை வைத்து வழிபாடு செய்யுங்க. துளசி இல்லாமல் வேறு எந்த பொருட்களை வைத்தாலும் பெருமாள் அதை ஏற்றுக்கொள்வது கிடையாதுன்னே சொல்லுவாங்க. துளசியோடு சேர்த்து படைக்கப்படும் பொருட்களை மட்டுமே பெருமாள் ஏற்றுக்கொள்வதாக ஐதீகம். பெருமாளுக்கு இந்த நாளில் ஜவ்வரிசி பாயசம் வைத்து வழிபாடு செய்வது இன்னும் நல்லது. இதனால வீட்டில் உள்ள எதிர்மறையான சக்திகள் விலகும், ஐஸ்வர்யங்கள் பெருகும். இந்த நாளில் பால், தயிர், வெண்ணெய், பழங்களை பெருமாளுக்கு படைத்து வழிபட்டாலும் நீங்க பெருமாளிடம் முன்வைக்கும் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே முழுமையாக நிறைவேறும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.